இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
கேரளாவில் கன்னியாஸ்திரி கொலை வழக்கில் 28 ஆண்டுகளுக்கு பின்பு பாதிரியார் தாமஸ் கோட்டூர் மற்றும் கன்னியாஸ்திரி செபி ஆகியோர் ஆயுள் தண்டனை பெற்றிருக்கிறார்கள். இதற்கு காரணமாக அமைந்தது திருடன் ஒருவன் அளித்த சாட்சிதான். கேரளாவில் இருக்கக்கூடிய கோட்டயத்தில் ஒரு கிறிஸ்தவ பள்ளி வளாக கிணற்றில் கன்னியாஸ்திரி அபயா 1992ஆம் ஆண்டில் பிணமாக கிடந்தார். இந்த பெண்ணுக்கு அப்போது வயது 21. விசாரணை நடத்திய காவல் அதிகாரிகள் அது தற்கொலை என்கின்ற முடிவுக்கு வந்தனர். ஆனால் பொதுமக்கள் எதிர்ப்பிற்கு பிறகு இது தொடர்பாக அமைக்கப்பட்ட விசாரணை கமிஷன் பரிந்துரையின்படி வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டது. பாதிரியார் தாமஸ் கோட்டூர் மற்றும் கன்னியாஸ்திரி செபி ஆகிய 2 பேரும் உல்லாச உடலுறவு கொண்டு ஒன்றாக இருந்ததை அபயா நேரில் பார்த்திருக்கிறார். இதை எங்கே வெளியில் சொல்லிவிடுவாரோ என்று சமயம் பார்த்து அபயாவின் தலையில் தாமஸ் தாக்கியுள்ளார். இதில் மயக்கமடைந்த அவரை கொலை செய்து தாமஸும் கன்னியாஸ்திரி செபியும் அபயாவின் உடலை கிணற்றில் வீசியது சிபிஐயின் விசாரணையில் தெரியவந்தது. இதனை பார்த்த நேரடி சாட்சியான அடக்கா ராஜு என்கின்ற திருடன் அளித்த சாட்சியம்தான் பாதிரியார் மற்றும் கன்னியாஸ்திரிக்கு ஆயுள் தண்டனை வழங்க காரணமானது. 1990களில் சிறிய திருடனாக இருந்தவர்தான் இந்த அடைக்கா ராஜு. இவர் சம்பவம் நடந்த கிறிஸ்துவ பள்ளி வளாகத்தில் சம்பவத்தன்று விடிகாலை 4 மணிக்கு தாமிர கம்பிகள் திருட சென்றுள்ளார். தொடர்ந்து 3 நாட்கள் இதே நேரத்தில் திருட சென்று கொஞ்சம் கொஞ்சமாக கம்பிகளை கைவசமாக்கிவிட்டார். மூன்றாவது நாள் திருட சென்றபோதுதான் இப்போது தண்டனை பெற்றிருக்கக்கூடிய பாதிரியாரும் கன்னியாஸ்திரி செபியும் சேர்ந்து அபயாவை தூக்கி கிணற்றில் போடுவதை அவர் பார்த்துள்ளார். பின்னர் அதை பார்த்து அவர் பயந்து போய் சத்தம் போடாமல் வெளியே வந்துவிட்டார். மறுநாள் காவல் அதிகாரிகளின் விசாரணை நடக்கும்போது இவரும் சம்பவ இடத்தில் நின்று வேடிக்கை பார்த்துள்ளார். அபயா கிணற்றில் குதித்து தற்கொலை செய்து கொண்டிருப்பாரோ என்கின்ற எண்ணத்தில் வழக்கை விசாரித்தனர் காவல் அதிகாரிகள். அப்போது இவர் பார்த்த சாட்சியை சொன்னபோது யாரும் நம்பவில்லை. தான் திருட வந்தபோது நேரில் பார்த்தேன் என்று சொன்னபோதும் விசாரித்த காவல் அதிகாரிகள் அவர் சொன்னதை ஏற்றுக்கொள்ளவில்லை. மாறாக இவரே அபயாவை கொலை செய்து விட்டார் என்று வழக்கை அவர் மீது குற்றம் சாட்டி அவரை கைது செய்தனர். அபயாவை கொலை செய்தேன் என்று ஒப்புக்கொள்ளுமாறு அவரை சித்திரவதை செய்துள்ளனர். அவர் மீது பல்வேறு வழக்குகள் சுமத்தப்பட்டு 1.5 ஆண்டுகள் அவர் சிறையில்தான் இருந்தார். கத்தோலிக்க திருச்சபையின் அரசியல் நிர்பந்தத்தால் கேரளாவில் மாறி மாறி ஆட்சியில் இருந்த காங்கிரஸ், மார்க்சிஸ்ட் அரசுகள் இதனை தற்கொலை வழக்காகவே கருதி வழக்கை முடித்தது. பின்னர் நீதிமன்றம் அதில் தலையிட்டு சிபிஐக்கு மாற்றப்பட்டு பாதிரியார் கைது செய்யப்பட்ட போதும் போதிய சாட்சிகள் இன்றி வழக்கை சிபிஐ முடித்தது. பின்னர் மீண்டும் நீதிமன்ற உத்தரவின்படி சிபிஐயில் புதிய விசாரணை அதிகாரிகள் நியமிக்கப்பட்டனர். அவர்கள் தான் கேட்கப்படாத சாட்சியாக, கவனிக்கப்படாத சாட்சியாக இருந்த தாமிர கம்பி திருடன் ராஜுவை விசாரித்து சாட்சியாக்கினர். திருடனாக இருந்தவர் பொய் சொல்கிறார் என உள்ளூர் காவல் அதிகாரிகள் கூறியதை புறந்தள்ளிவிட்டு அரசியல் நிர்பந்தத்துக்கு அடிபணியாமல் சிபிஐ இவரை நேரடி சாட்சியாக்கியது. இதுவே வழக்கிற்கு பெரும் பலம் சேர்த்தது. நீதிமன்றமும் அதை ஏற்றுக்கொண்டு கன்னியாஸ்திரிக்கும் பாதிரியாருக்கும் ஆயுள் தண்டனை வழங்கியது. மேலும் அடக்கா ராஜு செய்தியாளர்களுக்கு அளித்திருக்கக்கூடிய பேட்டியில், நான் அன்றைய நாட்களில் சிறிய அளவில் திருடுவேன். நான் திருடத்தான் அங்கு சென்றிருந்தேன். பாதிரியார் தாமஸ், கன்னியாஸ்திரி செபி ஆகியோரை நான் அங்கு பார்த்தேன். ஆனால் இதனை நான் முதலில் வழக்கை விசாரித்த காவல் அதிகாரிகளிடம் சொன்னபோது அவர்கள் நான் தான் கொலை செய்ததாக கூறி என்னை கைது செய்துவிட்டனர். மேலும் நான் தான் அபயாவை கொலை செய்தேன் என்று கூறுமாறு அடித்து என்னை கைது செய்த காவல் அதிகாரிகள் என்னை பலமாக துன்புறுத்தினர். ஆனால் நான் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. பின்னர் 64 நாட்கள் என்னை காவலர்கள் சிறையில் இருக்க வைத்து எனக்கு ஆசை காட்டினர். கன்னியாஸ்திரி அபயாவை கொன்றதாக ஒத்துக்கொண்டால் எனக்கு வீடு, பணம், மனைவிக்கு நல்ல வேலை ஆகியவையெல்லாம் தருவோம் என்று ஆசை வார்த்தை கூறினார்கள். நான் ஒரு ஏழைதான். அதற்காக அநீதிக்கு ஒரு நாளும் துணை போக மாட்டேன். எனக்கு பெண் குழந்தை இருக்கிறது. மேலும் எனக்கும் மனசாட்சி என்று ஒன்று இருக்கிறது. அபலை பெண்ணான கன்னியாஸ்திரி அபயாவுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று என்னுடைய முடிவில் மிகவும் உறுதியாக இருந்தேன். தற்போது பாதிரியாரும் கன்னியாஸ்திரியும் தண்டிக்கப்பட்டதால் 28 ஆண்டுகளுக்கு பிறகு இப்போதுதான் அபயாவின் ஆத்மா சாந்தியடையும் என்று நான் நினைக்கிறேன். இவ்வாறு அந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் சொல்லியிருக்கிறார் அடக்கா ராஜு. மேலும் அவர் திருட்டு தொழிலை அன்றே விட்டுவிட்டு மனம் மாறி தற்போது கூலி தொழிலாளியாக இருக்கக்கூடிய ராஜுவின் நேர்மையை பாராட்டி பல பேர் அவருக்கு நிதி உதவியும் வழங்கியிருக்கிறார்கள். பணத்திற்கு அடிபணியாமல் நீதியை நிலைநாட்டிய இவரை பல பேரும் பாராட்டினார்கள். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.